அன்பானவர்களே, இப்பொழுது நாம் இறைவன் எப்படி இந்த பூமிக்குள் வந்து அன்பர்களுக்கு அடியார்களுக்கு நேரடியாக காட்சி தந்து அருள் வழங்கினார் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆதிபராசக்தி என்று ஒரு அற்புதமான படம் இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவரே தயாரித்து வெளியிட்ட படம். இந்த படத்தில் படம் அபிராமி பட்டரை வைத்து முதலில் அற்புதமாக அந்த படத்தை அவர் துவக்குவார். அபிராமி பட்டர் தீவிரமான அம்பாள் பக்தர். இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த நாடியும் எல்லா வினாடியும் இறைவன் இறைவி இறைவி என்ற அபிராமி அபிராமி என்று சிந்தனை கொண்டவர். அவர் பால் தீவிரமான பக்தர். சுற்றுமுற்றும் எல்லா நிலைகளும் மறந்து விடுவார். ஆழ்ந்த ஒரு நிலையில அபிராமி மேல் தீராத பக்தி கொண்டவர். ஒரு நாள் வேளையில் திருக்கடையூர் அபிராமி கோயிலிலே ஐயா ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். ஆழ்ந்த தியானம் செய்து கொண்டிருக்கும் வேளையிலே அந்த நாட்டு மன்னர் அந்த கோயிலுக்குள் பிரவேசிக்கிறார். எல்லா கோயிலுக்கு வந்த மக்கள் அரசரை கண்டவுடன் பயத்துடன் பணிவுடன் ஒதுங்கிக் கொள்கிறார்கள், வணக்கம் செய்கிறார்கள், மரியாதை செய்கிறார்கள். அரசர் கோயிலுக்குள் வந்தவுடன் அங்குள்ள சிவாச்சாரியர்களும் மிக வேக வேகமாக ஓடி வருகிறார்கள், மன்னரை வரவேற்கிறார்கள். ஆனால் எல்லா நிலையிலும் மறந்த கடந்த ஒரு நிலையிலே அம்பிகைக்குள் ஆழ்ந்து போன அபிராமி பட்டருக்கு எதுவும் தெரியவில்லை. அவர் பாட்டு கால் மேலே கால் போட்டு ரொம்ப ஆனந்தமாக அம்பாளுக்குள் ஐக்கியமாக இருக்கிறார். அந்த நேரத்திலே அம்மன் முழு வடிவமாக முழு ஜொலிப்பாக பிரகாசித்து கொண்டிருக்கிறார் அவருடைய மனக்கண்ணில். அங்குள்ள அல்லக்கைகள் சில பேர் அரசரிடம் இவரை பற்றி தகாத வார்த்தையெல்லாம் சொல்வார்கள். அந்த தலைமை சிவாச்சாரியர் மட்டும், ஐயா அவர் ரொம்ப நல்லவர், அபிராமி மேலே அதிகமான பற்று கொண்டவர், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், யார் ரொம்ப தும்புக்கும் போக மாட்டார் என்று சொல்லுகிறார். இருப்பினும் மன்னருக்கு வந்து தன்னை இவர் உதாசீனப்படுத்தி விட்டார், தன்னை இவர் கண்டுகொள்ளவில்லை என்ற ஒரு எண்ணம் கோபம் மனதுக்குள் எழுப்பி அவரை உசுப்பி தட்டி எழுப்புகின்றார்கள். அவர் விழித்து பார்க்கிறார். அங்கே மன்னர், இந்த பக்கம் தலைமை சிவாச்சாரியர்கள், இன்னும் சிவாச்சாரியர்கள், மன்னருடன் மந்திரி, எல்லா பெருமக்களும் கோயிலுக்குள் இருக்கிறார்கள். இவருக்கு என்ன நடந்தது, என்ன செய்வது என்று புரியவில்லை. ஒரு குழம்பிய நிலையில் அபிராமி பட்டர் இருக்கிறார்.
அப்பொழுது மன்னர் கேட்கிறார், இன்றைக்கு என்ன திதி என்று. இவர் முழுவதுமாக அம்பிகைக்குள் ஐக்கியமாகி அவர் பூரண நிலவாய் பூரண சந்திரனாய் அம்பாள் அவருக்கு காட்சி கொடுக்கும் நிலையிலே தான் இவர் தட்டி எழுப்பப்பட்டார். அப்பொழுது சொல்கிறார் அபிராமி பட்டர், இன்றைய தினம் பௌர்ணமி. அது பௌர்ணமியா? இன்றைக்கு அமாவாசை தீதி ஐயா, அமாவாசை தீதி. யா அமாவாசையா? இன்னைக்கு பௌர்ணமி, ஆறு மணிக்கு சந்திரன் வருவார், முழு பௌர்ணமி போ அப்படின்னு சொல்லிடுறார். இன்றைக்கு பௌர்ணமி வராவிட்டால் உன்னுடைய தலை சிரசேதம் செய்யப்படும் என்று மன்னர் எச்சரித்து விட்டு சொல்கிறார். தலைமை சிவாச்சார், ஐயா என்னையா ஏதோ ஒரு நிலையிலே வாக்கு கொடுத்து விட்டீரே, இன்றைய தினம் அமாவாசை திதியாச்சே, பௌர்ணமி நிலவு எதுவும் வராதே, நீ இன்றைக்கு முழு பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது அபிராமி பட்டர் சொல்கிறார், இன்றைய தினம் பௌர்ணமி வரும், அது அம்பாள் ஆட்சி, அவள் வந்து எல்லா பணியும் அவள் பார்த்து கொள்வாள் என்றுதான் அம்மன் மேல் உள்ள பக்தியால் அவர் அந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். அன்று மாலை ஆறு மணி அளவில் கீழே நெருப்பு மூட்டி உரி கட்டி அந்த உரியின் வழியாக ஒவ்வொரு பதிகம் இவர் பாட பாட வேணும். அம்பாள் வந்து விட்டால் சொன்னால் இவருக்கு தண்டனை கிடையாது, வரவில்லை என்று சொன்னால் இவருக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு. அப்பொழுது அப்பொழுது ஐயா உரி கட்டுகிறார்கள், கீழே நெருப்பு மூட்டப்பட்டிருக்கிறது, பதிகம் பாடுகிறார். அவர் பாடிய அந்த பதிகம்தான், மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி. இந்த பதிகம் பாட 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 அம்பிகை மெய்குளிர்ந்து தன்னுடைய காது தோட்டை வானத்தை நோக்கி வீசி எறியும் போது அங்கே முழு நிலவு தோன்றுகிறது. அந்த உரிகட்டிய அந்த நெருப்பு பரன் ஒரு பெரிய பூ மெத்தையாக மாறுகிறது. அபிராமி பட்டர் ஒரு குளத்தில் இருந்து குளித்து வந்தது போல் பூரண முழு அலங்காரத்துடன் அவர் இறக்கப்படுவார். அவருடைய புகழ் தெரியாமல் அவரை இம்சித்து விட்டோம் என்று சொல்லி அந்த நாட்டு மன்னர் அவர் கால்களிலே விழுவார். அப்போ இதுதான் அந்த அம்பாள் அவருக்கு அருளிய மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
அப்பொழுது அவர் முந்நூறு பதிகங்கள், அந்த பதிகங்கள் தான் அபிராமி அந்தாதி. அந்த பந்தாதியை வெளிப்படுகின்ற ஒரு வேலையை அன்றைய தினம் தஞ்சை நாட்டு மன்னர் அதை எடுத்து அவர் மூலியமாக பிரசுரிக்கப்பட்டு இன்றைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்திலே அந்த பதிகம் நாம் படிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மூல காரணம் அந்த தஞ்சை மன்னர். அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.